ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. கன்னியாகுமரியில் நிகழ்ந்தேறிய தியான முகாம் குறித்தும் அதன் உன்னத நிகழ்வுகள் குறித்தும் சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். ஈசனின் ஒரு துளியான ஜீவாத்மாக்கள் தன்னிலை உணர்ந்தவையாகும். ஈசனையே நாடி சென்றடையும் மார்க்கமும் அறிந்திருக்கும். எனினும் ஜீவாத்மா எனும் ஆத்ம அணுவிலிருந்து வெளிப்படும் உயிர் சக்தியானது பூமியின் தொடர்பினையே அதிகமாய் பெறுகின்ற காரணத்தினால் பிரபஞ்ச பேராற்றல் குறித்து அறியாது செயல்புரியும். உடலின் தேவைகளை பூர்த்தியுறச் செய்வது மற்றும் ஆன்ம கருக்களை விடுவிப்பது ஆகியவையே உயிரின் பணியாகும். எனினும் உயிரானது செயல்புரியாது ஒடுங்கினால் ஆன்மாவானது எளிதாய் உயிரின் பணிகளை நிறைவேற்றிவிடும். எமது அன்பு சீடர்கள் இதனை உணர்ந்திடவே யாம் பல்வேறு முயற்சிகளை ஏற்கின்றோம். அன்பினால் நிறைந்து சத்தியயுக வாயிலினை கடந்து உட்பிரவேசம் கண்டவர்கள் யாவரும் உயரிய பிரபஞ்ச பேராற்றல்களை பெற வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். அதன் பொருட்டே பகவதி அன்னையின் தன்மையினை அருளிட முனைந்திட்டோம். மேலும் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் ஆற்றல்களும் அன்பு சீடர்களுக்கு பகிரப்பட்டன. கன்னியாகுமரி எனும் முக்கடல் சங்கமிக்கும் பகுதியில் ஆதி மூல கணபதியின் பெருங்கருணையுடன் துவங்கப்பட்ட சத்தியயுகத்தின் முதல் இயக்கமானது பகவதியின் பெருங்கருணையுடன் நிறைவேறியது. தியான முகாம் என்றே அழைக்கப்பட்டாலும் இதன் இயங்கு தன்மை என்பது முற்றிலும் மாறுபட்டதாகும். நிகழ்வின் தன்மையை அனைவரும் உணர்ந்திட யாம் சத்தியத்தினை எடுத்துரைப்போம்.
முதல் சத்தியம் என்பது சரணாகத நிலை மற்றும் வெற்றிடம் பெருகிய நிலையாகும். சரணாகதத்திற்கு பல பொருளுண்டு. முக்கியமான உணர்தல் என்பது முழுமையாய் எமை சரணகித்தல் மற்றும் எம்மால் உருவாக்கப்பட்ட இயக்கமான அன்பாலயத்தினை சரணகித்தல் என்பதே ஆகும். ஸ்ரீ கிருஷ்ணர் கண்டுணர்ந்த வண்ணம் இருபத்தி நான்கு ஆன்மாக்கள் சரணாகத தியானத்தினை உணர்ந்து ஏற்று உள்முகமாய் பயணித்து வெற்றிடத்தினை பெருக்கினர். எனினும் இருபத்தி ஓரு ஆன்மாக்களே சத்தியயுகத்தின் முதல் வாயிலினை கடந்து பனிரண்டு தெய்வங்களின் அனுமதியினையும் பெற்று பூரணமாய் கருணை எனும் வாயிலினை நோக்கி பயணிக்கின்றனர். எமது அன்பு சீடர்கள் முதல் சத்தியத்தினை தீர்க்கமாய் உணர வேண்டும். சரணாகதம் என்பது எமை சரணகித்தல் எனும் பொருள் கொண்டாலும் வேறு வழித்தடங்களை நாடிடாது செயல் புரிதல் எனும் நிலையினையும் ஏற்றிடும். அன்பு சீடர்கள் பலரும் வேறு மார்க்கங்களிலும் பயணிக்க முற்படுகின்றீர்கள். இதன் மூலம் உங்களுடைய அறிவு அணுக்கள் குழப்ப நிலையினையே ஏற்கும். இரட்டை மாடுகள் பூட்டப்பட்ட ஓர் வண்டியானது ஒரே திசையில் பயணிக்க வேண்டும். இரு மாடுகளும் வெவ்வேறு திசைகளில் பயணித்தால் வண்டி எனும் வாகனமே சிதறிவிடும். தீர்க்கமாய் எழுச்சியுறும் அன்பு சீடர்கள் தனித்த சிந்தனையை மேற்கொள்ள வேண்டும். சரணாகதம் என்பது மாற்று சிந்தனைகளை ஏற்று வேற்று வழித்தடங்களில் பயணிக்காத உன்னத நிலையினையும் குறித்திடும் என்றே உணருங்கள். இருபத்தி ஒன்று அன்பு சீடர்கள் சத்தியயுகம் எனும் முக்கோண வடிவம் கொண்ட லோகத்தின் மையப்புள்ளியினை அடைந்துள்ளனர். எமது அன்பு சீடர்களில் உயர்ந்தவர்களாகவும் உருமாறி உள்ளனர். இனி வேற்று மார்க்கங்களில் பயணிக்காது எமது பூரண சேவகர்களாக மலர்ந்திடுவர். ஸ்ரீ கிருஷ்ணர் கண்டுணர்ந்த இருபத்தி நான்கு ஆன்மாக்களில் மூன்று ஆன்மாக்கள் பதினெட்டு அகவைகளை கடக்காத சிறுவர்களாவர். அவர்களும் விரைந்து எம்மால் ஆட்கொள்ளப்படுவர்.
யாம் உருவாக்கிய இம்மார்க்கத்தினை பூரணமாய் பற்றியே செயல் புரிவது ஒன்றே கருணை எனும் வாயிலினை திறவு கொள்ளச் செய்திடும். நிகழ்ந்தேறிய தியான முகாம் எனும் முதல் இயக்கத்தில் பங்கு பெற இயலாத சில ஆன்மாக்களும் இருபத்தி ஓரு ஆன்மாக்களில் அடக்கம் என்றே உணர வேண்டும். மாற்று வழித்தடங்களில் பயணிக்காது சத்தியம் உணர்ந்து சரணாகதம் புரியுங்கள். ஏனெனில் மையத்தினை அடைய வேண்டும் எனில் தீர்க்கமாய் ஒற்றை வழித்தடத்தினில் பயணிக்க வேண்டும். தியான முகாம் எனும் இயக்கத்தினை ஏற்ற அன்பு சீடர்களுக்கு எமது கோரிக்கையாக இதனை செலுத்துகின்றோம். ஒற்றை வழித்தடத்தினில் பயணியுங்கள். அவ்வழித்தடம் என்பது உங்களது உள்ளம் உரைக்கும் சத்தியமாக அமையட்டும். இரண்டாவது சத்தியம் என்பது மா மகா சக்தி மண்டல கோபுரம் மற்றும் கன்னியாகுமரி பகவதி அம்மனின் ஆற்றல் கலப்பு என்பதாகும். ஆதி விளக்கு எனும் ரூபமானது ஆற்றல் கலப்புகளின் மூலம் வெளிப்பட்ட உன்னத அமிர்த ஆற்றலை பூரணமாய் சேமித்திட்டது. நிகழ்ந்த சத்தியம் என்பது சத்தியயுகத்தின் முதல் இயக்கத்திற்கும் தொடர் இயக்கத்திற்கும் உரித்தான பிரபஞ்ச பேராற்றல் எனும் எரிபொருளானது ஆதி விளக்கினுள் முழுமையான தொடர்பினை உருவாக்கி செயல் புரிந்திட துவங்கியது என்பதாகும். ஆதிமகா கணபதியினை துதித்து யாகம் புரிந்த தருணத்திலேயே பிரபஞ்ச பேராற்றல்களின் தொடர்பினை மாமகா சக்தி மண்டல கோபுரம் என்பது பொழியத் துவங்கியது. ஏற்றிட்ட ஆதி விளக்கு என்பது பகவதி அம்மன் ஆலயத்தினில் பகவதியின் கருணையினால் தனித்த வழித்தடத்தினை தீர்க்கமாய் பெற்றது. பகவதி அன்னை தனது ஆன்ம ஒளியினைக் கொண்டு பாலம் அமைத்து ஆதி விளக்கினையும் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தினையும் பிணைத்திட்டார். அதன் மூலம் சத்தியயுகத்தின் மூன்றாம் வாயிலான காருண்ய வாயிலும் திறவு கொள்வதற்கான ஆற்றல்கள் ஆதி விளக்கிற்கு வழங்கப்பட்டது. மாபெரும் ஆற்றல் பரிமாற்ற நிலைகள் வெகு தீர்க்கமாய் நிகழ்ந்தேறியது.
மூன்றாவது சத்தியம் என்பது காருண்ய வாயிலாகும். இருபத்தி ஓரு அன்பு சீடர்கள் அன்பு வாயிலினை பூரணமாய் கடந்து பனிரண்டு தெய்வங்களிடமும் அனுமதி பெற்று மையத்தினை அடைந்துள்ளனர். அன்பு வாயிலில் பிரவேசித்து மீண்டும் வெளியேறிய ஆன்மாக்களும் மற்ற பிற பக்குவமுற்ற ஆன்மாக்களும் இணைந்து கருணை வாயிலினை பூரணமாய் திறவு கொண்டு உட்பிரவேசம் காண்பர். இருபத்தி ஓரு ஆன்மாக்கள் கருணை வாயிலினை உட்புறமாய் திறவு கொள்ள உதவிடுவர். இருபத்தி ஓரு ஆன்மாக்கள் கருணை வாயிலின் மூலம் புறத்திலிருந்து ஆதி விளக்கினால் தேர்வு செய்யப்பட்டு உட்பிரவேசம் கண்டு இணைவர். நாற்பத்தி இரண்டு ஆன்மாக்களும் ஒன்றிணைந்து காருண்ய வாயிலினை திறவு கொள்ள உதவிடுவர். காருண்ய வாயில் என்பது திறவு கொண்டால் பிரபஞ்சமானது வெளித்தோற்றமாய் காணப்படும். அன்பு மற்றும் கருணை வாயிலின் மூலம் உட்புகும் அனைத்து மனிதர்களும் காருண்ய வாயிலின் மூலமே வெளியேறி பிரபஞ்சத்தோடு கலப்புறுவர். எனினும் இருபத்தி ஓரு ஆன்மாக்கள் மாத்திரமே காருண்ய வாயிலின் மூலம் பிரபஞ்சத்தின் பிரதிநிதிகளாய் உதிப்பர். அவர்களே அனைவரும் பிரபஞ்சத்தோடு கலப்புறவும் உதவிடுவர். அறுபத்தி மூன்று ஆன்மாக்களே முக்திக்கு அனைத்து ஆன்மாக்களையும் ஈர்த்து விண்ணேற்றிடும் முன்னோடிகளாய் திகழ்வர். அன்பு மகளாரின் ஆன்மாவே சாட்சி ஆன்மாவாய் செயல் புரிந்து சத்தியங்களை நிறைவேற்றி விண்ணேறிடும். சாட்சிக்கு துணை புரியும் உப சாட்சி ஆன்மாவானது மற்றோர் இயக்கத்திற்கு சாட்சியாய் மலர்ந்திடும். பல்வேறு சத்தியங்கள் நிறைவேற காத்துள்ளது. அனைவரும் உணர்ந்து ஏற்கக் கடவது. நான்காவது சத்தியம் என்பது அன்பு சீடர்களின் நிலை என்பதாகும். நிகழ்ந்தேறிய மாபெரும் ஆற்றல் கலப்புகளில் பங்கு பெற்ற ஆன்மாக்கள் அனைவரும் சாட்சியாய் மலர்ந்திட்ட காரணத்தினால் ஆற்றல்களின் கலப்பு மூலம் உருவான அருள் சக்தி எனும் பேரொளியினை ஏற்றிட்டனர். பகவதியின் ஆலயத்தினில் உருவான ஆற்றல் கலப்பு என்பது பிரபஞ்சத்தின் பேரொளியான மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் ஆற்றல்களை வெளிக்கொணர்ந்த நிகழ்வாகும். அன்பு சீடர்கள் அனைவரும் பேரொளியின் ஆற்றல்களை பூரணமாய் ஏற்றனர். சிரசினில் வெற்றிடம் பெருகக் கண்டனர். ஆலயத்தினில் பல நாழிகைகள் வீற்றிருந்த நிலை ஒன்றே மிக உன்னதமானதாகும். வாடிய பயிர் போன்று நிலைத்திட்ட பல உயிர்கள் பெரும் ஆற்றல் கலப்புகளின் மூலம் உருவான ஒளிச்சிதறல்களை எரிபொருளாய் ஏற்றனர். உங்களது வாழ்வினில் இனி பெரும் சத்தியங்கள் புலப்படத் துவங்கும். ஏனெனில் எமது அன்பு சார்ந்த பணிகள் நிறைவுற்று கருணை சார்ந்த பணி துவங்கிய காரணத்தினால் பல ஆன்மாக்களை அன்போடு அரவணைக்கும் நிலை மாற்றமடையும். பல தண்டனைகளின் மூலமே எமது கருணை ஆற்றல்களைக் கொண்டு அன்பு சீடர்களை கருணை சீடர்களாய் மலர்த்திடுவோம். கருணை ஆற்றலை பெற்று உயர்வடைய வேண்டும் எனில் அகங்காரம் துறக்க வேண்டும். அகங்காரம் துறக்கப்பட பல இன்னல்களை யாம் உருவாக்குவோம். அதனை ஏற்று கழித்து உயர்வடைவோரே மேல்நிலைகளை எய்தலாம். எஞ்சியோர் யாவரும் அன்பினை மாத்திரமே ஏற்றும் விண்ணேறலாம். எனினும் பூரண ஞானம் சித்திக்க எமது கருணை பார்வையினை ஏற்க முயன்றிடுங்கள். கருணை என்பது மலங்களை அழிக்கும் தன்மை கொண்டது. கால பைரவரின் கர்ம வினை நீக்கும் பயிற்சி இப்புவிவாழ் மானுடர்களுக்கு கிட்டாத தியான முறையாகும். எனினும் யுக மாற்றம் நிகழ்ந்தேறிட இவை யாவும் அருளப்பட்டன. ஸ்ரீ கிருஷ்ணரின் பெரும் பணியும் துவங்கியுள்ளது. திருவள்ளுவரின் ஞானமும் போதிக்கப்பட்டுள்ளது. பரமஹம்சராகிய ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் குருவருளும் பகிரப்பட்டுள்ளது. ஸ்ரீராமரின் அன்பு ஆசியும் பொழியப்பட்டுள்ளது. பகவதி அன்னையின் பூரண அருளாசிகளும் அருளப்பட்டுள்ளது. உறுதுணையாய் துளசி மாலையின் மூலமும் ஆற்றல்கள் வழங்கப்பட்டன. இதனை உணர்ந்து ஏற்றிட்ட யாவரும் பூரணமாய் பதமுற வேண்டும். எமது அன்பு சீடர்களில் தேர்வுறுத்தப்படுபவர் மாத்திரமே கருணை வாயிலினை நோக்கி பிரவேசித்திடுவர். பதமுறுத்தப்படும் செயல்களும் நிறைவேறிடும்.
இறுதியாய் யாம் உணர்த்த முற்படும் சத்தியம் என்பது சுயமான முக்தி மந்திரமாகும். பூரண பிரபஞ்ச சக்தியின் துணை கொண்டு இறைவனால் ஈசனால் அருளப்பட்ட முக்தி மந்திரம் என்பது அனைவராலும் உருகி ஏற்கப்படல் வேண்டும். உங்களது உயிரின் நிர்ணயம் நிறைவடைந்தால் மாத்திரமே ஒடுக்கம் என்பது நிகழும். பன்னிரண்டு தெய்வங்களும் உங்களது உயிரின் நிர்ணயத்தினைக் கண்டுணர்ந்து அதனை நிறைவேற்றும் மார்க்கத்தினையும் அருளியுள்ளனர். இதனை கடந்த ஓர் சத்தியம் என்பது எங்கும் வெளிப்பட இயலாது. அனைவரும் உணர்ந்து ஏற்க வேண்டும். சூரிய தேவனின் மைய சக்தியான பரமாத்மாவின் ஆற்றல்களின் மூலம் தீட்சையாகப் பெற்ற மந்திரத்தினை உயிரின் ஒடுக்கம் நிறைவேற வேண்டும் எனும் உயரிய பிரார்த்தனையினை ஏற்று உருகி உரைத்து அனைவரும் விரைந்து விடுதலை பெற வேண்டும். பற்றுகளை விடுக்க பரமனே அருள் புரிவார். முக்கடல் சங்கமிக்கும் பகுதியே சத்தியயுகத்தின் துவக்கம் என்றே உணர்ந்து அனைத்து உயரான்மாக்களின் துணை கொண்டு நிகழ்ந்தேறிய மந்திர தீட்சையும் பகவதி தாயாரின் பாத தீட்சையாம் திருவடி தீட்சையும் அருளப்பட்டுள்ளதன் பெரும் கருணையை உணர்ந்து உய்வுற வேண்டும். மந்திர தீட்சையின் சத்தியம் என்பது ஆழ்ந்து உணரப்படல் வேண்டும் என்றே யாம் கோருகின்றோம். யாகத்தின் மூலம் கிட்டிய உயிர் சக்தியினை பெருக்கி நிர்ணயங்களை நிறைவேற்றி ஒடுக்கம் காண வேண்டும். கருணை வாயிலினை திறவு கொள்ள உதவ முற்படுபவர்கள் யாவரும் சுயநலமற்ற சிந்தனைகளை ஏற்று உடல், உயிர், ஆன்மா ஆகிய அனைத்தினையும் சமர்ப்பணம் புரிந்து அனைத்து இறை செயல்களையும் உவந்து ஏற்க வேண்டும். அதன் மூலம் உருவாகும் இன்னல்களையும் உவந்து ஏற்க வேண்டும். ஏனெனில் அவையே கழிவுகளின் நீக்கத்திற்கும் உதவிடும். இத்தியான முகாமின் மூலம் சத்குருவாகிய யாம் அனைத்து ஆற்றல்களையும் அன்பாய் பொழிந்துள்ளோம். கருணை வாயில் என்பது மாறுபட்டது எனில் பனிரண்டு சுழற்சி ஆத்மலிங்க பூஜைகள் நிறைவுற்றவுடன் எமது இயக்கமே மாற்றமடையும்.
அனைவரும் உவந்து இறைப்பணி ஏற்று உங்களது சிரசினை தூய்மையுறுத்துங்கள். கருணை பிறந்தால் மாற்று முறையில் எமது இயக்கமும் தொடரும். சத்தியம் உணர்ந்திடவே வாழ்த்துகின்றேன். ஆசிகள் பல பல.